வணக்கம். VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வே விஷ்ணுராஜ். முதலில் கல்வி செய்திகளை பார்க்கலாம். 12ஆம் வகுப்பு தனித் தேர்வுகளுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் நாளை வெளியிடப்படுகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தனித் தேர்வர்கள் ஆன்லைன் வழியே விண்ணப்பித்துள்ளனர். தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகள் தேர்வுகள் துறை இணையதளத்தில் நாளை வெளியிடப்படுகிறது. தேர்வுகள் துறை இணையதளத்தில் higher secondary exam March 2014 private candidate hall ticket print out என்ற பகுதியை தேர்வு செய்ய வேண்டும். விண்ணப்ப எண், பிறந்த தேதி ஆகியவற்றை பதிவு செய்து ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்யலாம். வரும் 16ஆம் தேதி வரை ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1, ஜவஹர்லால் நேரு தேசிய சூரிய சக்தி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? கேள்வி 2, ரயில்வேயில் நாடு முழுவதும் எத்தனை மண்டலங்கள் உள்ளன? கேள்வி 3, IIM முதன் முதலாக எங்கு அமைக்கப்பட்டது? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். IITயில் நடைபெற்ற முதற்கட்ட வளாக நேர்காணலில் 786 மாணவர்களுக்கு வேலை கிடைத்துள்ளது. சென்னை IITயில் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வளாக நேர்காணல் தொடங்கியது. இதில் 231 நிறுவனங்கள் பங்கேற்றன. 1426 மாணவர்கள் நேர்காணலுக்காக தங்களது பெயர்களை பதிவு செய்திருந்தனர். அதில் 786 மாணவர்களுக்கு வேலை கிடைத்துள்ளது. 8 மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 77,50,000 ரூபாய் சம்பளத்துடன் வேலை கிடைத்துள்ளது. 35 மாணவர்களுக்கு ஆண்டிற்கு 20 லட்சத்திற்கும் அதிகமான சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைத்துள்ளது. அதிகபட்சமாக ஒரு ஆண்டுக்கு 1,30,20,000 ரூபாய் சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பும் கிடைத்துள்ளது. அதிகபட்சமாக ஆண்டுக்கு 48,68,000 ரூபாய் சம்பளத்துடன் கூடிய வேலைக்கு இந்திய நிறுவனங்கள் தேர்வு செய்துள்ளன. மெக்கானிக்கல் படித்த 145 மாணவர்களுக்கு வேலை கிடைத்துள்ளது. இரண்டாவது கட்ட வளாக நேர்காணல் கடந்த ஜனவரி 16ஆம் தேதி தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் உள்ள மேலும் 6 எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை மத்திய அரசு அமைத்துள்ளது. மாநிலங்களவையில் சுகாதாரத்துறை அமைச்சர் குலாம் நபி ஆசாத் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்த அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. போபால், புவனேஸ்வர், ஜோத்பூர், பாட்னா, ராய்ப்பூர், ரிஷிகேஷ் ஆகிய இடங்களில் எய்ம்ஸ் அமைக்கப்பட உள்ளது. PMSSY திட்டத்தின் கீழ் தலா 840 கோடி ரூபாய் செலவில் இவை அமைக்கப்பட உள்ளன. இரண்டாவது கட்ட திட்டத்தின் கீழ் ரெபரேலி, ராஜ்குஞ்ச் ஆகிய இடங்களிலும் எய்ம்ஸ் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 6 எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிகளிலும் கடந்த 2012, 2013 ஆண்டு மற்றும் நடப்பு ஆண்டிலும் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. தற்போது தெளிவுபட பகுதிக்கு செல்வோம்.
இன்றைய தெளிவுபட பகுதியில் 12ஆம் வகுப்பு வணிகியல் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை அரங்கில் நம்முடன் உள்ள வணிகவியல் ஆசிரியர் முனைவர் திரு ராஜேந்திரன் இருக்கிறார். மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். வணக்கம் சார். சார், வணிகவியல் காமர்ஸை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ப்ளூ பிரிண்ட்ஸ் எப்படி இருக்கு அதை பற்றி முதல்ல சொல்லிடுங்க. அதுல 200 out of 200 centum marks எப்படி எடுக்கிறது அப்படிங்கறத பத்தி எல்லாம் அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்பாக நீங்க ப்ளூ பிரிண்ட்டை பத்தி சொல்லுங்க.
ஓகே. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்பார்கள். இங்கே எண் என்பது கணக்கு பதிவியலையும் எழுத்து என்பது வணிகவியலும் இரண்டும் பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய இரண்டு சப்ஜெக்ட். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக அருமையான இந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இன்று நாம வணிகவியலை பற்றி பார்க்கிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க. வணிகவியல்ல ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொன்னா நாம 4 விதமான அமைப்பில் கேள்விகள் கேட்கின்றார்கள்.
Okay
முதல் வகை என்பது ஒரு மதிப்பெண் வினாக்கள் என்று சொல்லக்கூடியது. இரண்டாவதாக 4 மதிப்பெண் வினாக்கள் என்று சொல்லக்கூடியது. மூன்றாவதாக 8 மதிப்பெண்கள், நான்காவதாக 20 மதிப்பெண் வினாக்கள் என்று 4 பிரிவுகளாக இந்த கேள்வித்தாள் வினா அமைப்பு இருக்கிறது.
okay
இதிலே அந்த ஒரு மதிப்பெண் வினா என்று சொல்லக்கூடியது 40 வினாக்கள் கேட்கின்றார்கள். 40 வினாக்கள் அதையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். ஒரு பகுதியை நாம் சரியான விடையை தேர்ந்தெடுக்க என்று இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் என்று சொல்கிறோம் அல்லவா, அது போல ஒரு 20 வினாக்களையும் fill in the blanks அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோடிட்ட இடங்கள் என்ற மாடலிலே ஒரு 20 வினாக்களையும், ஆக மொத்தம் 40 வினாக்களை அவர்கள் பகுதி ஆ, அதாவது பார்ட் ஏ என்கின்ற அமைப்பிலே வைத்திருக்கிறார்கள்.
okay okay
இரண்டாவதாக ஆவண பிரிவு 4 மதிப்பெண் என்று சொன்னேன் அல்லவா.
ஓகே சார், இந்த 4 மார்க் கொஸ்டின்ஸை பத்தி நம்ம பேசுவோம். அதற்கு முன்பாக 1 மார்க்ல அந்த 40 மார்க்கையும் எப்படி எடுக்கிறது, அதுல மிஸ் பண்ணாம, அதாவது 1 மார்க் கொஸ்டின்ஸ் ஈஸி அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில, சோ அதுல காமர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த 1 மார்க்ல 40 மார்க்ஸ் அப்படியே லம்பா ஃபுல்லா எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அருமையான வினா. பெரும்பான்மையான மாணவர்கள் கடுமையான அந்த பயிற்சி எடுத்துக்கொள்வதன் மூலம் 40 out of 40, அந்த 40 out of 40 எடுத்துடுறாங்க. ஆனா சில மாணவர்கள் அந்த 40 ஒரு 1 அல்லது 2, கிட்டத்தட்ட ஒரு 3 வினாக்கள் சிரமப்படுகின்றார்கள்.
ஓகே
அது காரணம் என்ன என்றால், ஒவ்வொரு பாடத்தினுடைய பின் பக்கத்திலே பயிற்சி வினாக்களாக நாங்கள் புத்தகங்களை தயார் பண்ணுகின்ற பொழுது கொடுத்திருக்கின்றோம். அதை முழுமையாக படித்து பயிற்சி எடுத்துக் கொள்கிறார்களே தவிர, ஒரு புக்கு உள்ள போய் பாடத்திற்கு உள்ளே சென்று கொஞ்சம் இன்னும் ஆழமாக படிக்கின்ற ஒரு சில மாணவர்கள் மட்டும்தான் ஒரு 1 அல்லது 2 அந்த 3 கடுமையாக கேட்கின்ற அந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுகிறார்கள்.
ஓகே.
ஆனால் சில மாணவர்கள் கொஞ்சம் சிரமப்படுகிறார்கள். அதிலே இந்த ஒரே ஒரு காரணம் தான் 40 அவுட் ஆஃப் 40 எடுப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் பல மாணவர்கள் எடுக்கிறார்கள். சில மாணவர்கள் பயிற்சி எடுத்துக்கொள்வார்களே, ஆனால் மீண்டும் மீண்டும் ரிவிஷன், அந்த பழைய QUESTION PAPERS ரிவிஷன், அப்புறம் ஒவ்வொரு பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த வினாக்களை கடுமையாக பயிற்சி எடுத்துக்கொண்டாலே போறோம், அவர்கள் நிச்சயமாக 40க்கு 40 மதிப்பெண்கள் வாங்குவதில்லை, எந்த சந்தேகமும் இல்லை.
ஸோ இதுக்கான பயிற்சிகள் தான் தேவை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ 4 மார்க் கொஸ்டின்ஸை பத்தி சொல்லுங்க.
சொல்லுங்க, 4 மதிப்பெண் வினாக்கள் எடுத்துக்கொள்ளுமேனால் ரொம்ப எளிமையான வினாக்கள் தான் வருட வருடம் கேட்கப்படுகிறது. அங்கே ஒரு 10 வினாக்கள் தான் அவர்கள் ஆன்சர் செய்கின்றார்கள். அந்த 10லே ஒரு உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகின்றேன். ஒரு அரசு நிறுமம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு வினா கேட்கின்ற பொழுது அங்கே எஸ்ஏ எழுதுகின்றார் போல எழுதக்கூடாது.
ஓகே
எஸ்ஏ டைப் என்று ஒரு ஆர்ட்ஸ் துறை, ஒரு காமர்ஸ், ACCOUNTANCY, வரலாறு இப்படிலாம் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், இது ஒரு கதை எழுதுகின்றார் போல எழுதி நாம் மார்க் வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக பாயிண்ட்ஸ் அங்க தெளிவாக கொடுத்திருக்க வேண்டும். அந்த குழந்தை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கறத மதிப்பீட்டாளராகிய நாங்கள் திருத்துகின்ற போது பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு நான் சொன்ன அரசு நிறுமத்திலே எடுத்த எடுப்புல நாங்கள் பார்ப்பது அங்க 51% என்ற ஒரு எண் இருக்கிறதா என்று நாங்கள் பார்ப்போம்.
ஓகே
இரண்டாவதாக மத்திய அரசு மாநில அரசு என்ற அந்த வார்த்தைகள் இருக்கின்றதா என்று பார்ப்போம். மூன்றாவதாக ஒரு வருடம், எந்த வருடத்திலே நிறும சட்டம் இயற்றப்பட்டது இந்தியாவிலே என்று 1956 என்கின்ற அந்த வருடத்தை பார்ப்போம். இந்த மூன்றும் அந்த வினாவிலே இருந்தால் நிச்சயமாக அந்த மற்ற குழந்தை அது என்ன எழுதியிருந்தாலும் நாங்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த குழந்தைக்கு 4 மதிப்பெண் கொடுப்போம். கூடவே ஒரு எடுத்துக்காட்டு எழுதியிருக்க வேண்டும் அந்த அரசு நிறுமத்திற்கு.
okay okay
இவ்வாறு மிக தெளிவாக துல்லியமாக அங்க மதிப்பீடல் பணி செய்யப்படுகின்ற காரணத்தினாலே குழந்தைகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் பிரிப்பரேஷன் மிக 100% ஒவ்வொரு 4 மதிப்பெண்ணுக்கும் இருக்க வேண்டும்.
இருக்கும். ஓகே.
அவர்கள் சாதாரணமாக ஏதோ எழுதலாம் என்று இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக 4 மதிப்பெண் கொடுக்க மாட்டோம்.
ம்.
இப்ப கூட்டாண்மைக்கு வரைவிலக்கணம் தாருங்கள் என்று சொன்னால் அங்கே 1932 என்று சொல்லக்கூடிய அந்த வருடம் அங்கே நிச்சயமாக இருக்க வேண்டும்.
ஓகே.
இதுதான் அந்த 4 மதிப்பெண்ணுடைய ரகசியமே. ஆனா பல குழந்தைகள் எழுதுகிறார்கள், அதுல எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் அவர்களால் முழுமையாக அங்க 4 மதிப்பெண் வாங்க முடியவில்லை.
ஓகே.
10 வினாக்களும் எழுதிய உடனே அருமையாக அதை கோடிட்டு எதிர்பார்க்கின்ற அந்த ஆன்சர் மட்டும் சரியாக இருக்கின்றதா என்று பார்த்தாலே நாங்கள் 4 out of 4 ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 10 கொஸ்டினுக்கும் 40 out of 40 நாங்கள் கொடுத்து விடுவோம்.
Okay okay
எளிமையாக அந்த குழந்தை வாங்கலாம்.
okay okay sir, 4 mark questions பத்தி சொன்னீங்க. இப்போ 8 மார்க் கொஸ்டின்ஸ்ல ஜெனரலா ஸ்டூடெண்ட்ஸ் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? ஏன்னா 8 மார்க் கொஸ்டின், அதாவது 4 மார்க் அப்படின்றப்ப அது டபுள் the amount of அந்த, சோ அதுல ஸ்டூடெண்ட்ஸ் செய்யக்கூடிய தவறுகள் என்ன, அந்த தவறுகள் எப்படி திருத்திக்கணும்?
இருக்குது. திருத்திக்கலாம். அருமையா கேட்கறீங்க. இப்ப ஸ்டூடெண்ட்டை விட பல ஸ்டூடெண்டோட பேட்டி கண்டே என்னவோ தெரியல, ரொம்ப அருமையாக கேள்வி கேட்கறீங்க நீங்க. ரொம்ப
சார், நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக ஒரு காலர் வந்திருக்காங்க, தூத்துக்குடியிலிருந்து சிவா.
சொல்லுங்க.
வணக்கம் சிவா, உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம ஃப்ரெண்டோட தம்பி வந்து எழுதுறாரு. அவர் லைன் கிடைக்கல, அதான் நான் கால் பண்ணேன். அவர் வந்து இப்போ காமர்ஸ் தான் எழுதுறாரு.
சரிங்க.
அவரோட கொஸ்டின் என்னன்னா, காமர்ஸ் முடிச்சுட்டு இப்போ காமர்ஸ் முடிச்சுட்டு பிகாம் பண்ணிட்டு எம்காம் பண்ணிட்டு பிஎட் பண்ணலாமா அந்த மாதிரி கேட்காரு. பிகாம் முடிச்சுட்டு பண்ணலாமா இல்ல எம்காம் பண்ண மாதிரி கேட்காரு.
சரி, பேசட்டுமா? இப்போ வந்து தம்பி நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இந்த துறை வந்து காமர்ஸ் துறை என்று சொன்னாலே 12ஆம் வகுப்பு முடித்ததன் பின்னால் பிகாம் நீங்கள் சேர ஆசைப்படுகிறீர்கள். பிகாம் சேர்ந்த உடனே அந்த பிஎட் என்று சொல்லக்கூடிய கல்வி சம்பந்தமான அந்த பயிற்சியானது கொடுக்க மாட்டாங்க. போஸ்ட் கிராஜுவேஷன் என்று சொல்லக்கூடிய எம்காம் பட்டமேற்படிப்பு படித்து முடித்த பின்னர் தான் பிஎட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் பட்ட பயிற்சியானது அவர்களுக்கு தகுதியாக செலக்ஷன் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெறும் பிகாம் படித்து விட்டால் மட்டும் போராது, எம்காம் என்று சொல்லக்கூடிய பட்டமேற்படிப்பையும் அவர் படித்திருக்க வேண்டும். படிக்க சொல்லுங்க, நிறைய மார்க் வாங்க சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே சார், நீங்க அந்த 8 மார்க் கொஸ்டின்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க சார்.
8 மார்க்ஸ் பொறுத்தளவு நிச்சயமா நாம் ஒரு உதாரணத்துக்காக காமர்ஸ்ல இப்ப சொல்ல போகும்போது ஒரு தனியார் துறை, பொதுத்துறை, அதாவது பிரைவேட் என்டர்பிரைசஸ், பப்ளிக் என்டர்பிரைசஸ் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளோடு நான் இந்த இதை சொன்னா நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். இரண்டு இந்த செக்டார்ல நாம ஆன்சர் பண்ணுகின்ற பொழுது 8 மதிப்பெண் வினாவுக்கு ஒரு 4லிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பாயிண்ட்ஸ் எழுதினாலே நாங்க அதற்கு ஃபுல் மார்க் கொடுத்து விடுவோம்.
ஓகே
அந்த வேறுபாடு என்கின்ற மாடல் வருகின்ற பொழுது அந்த வரிசை எண், அந்த பொதுத்துறை தலைப்பு, தனியார் துறை என்ற தலைப்பெல்லாம் தெளிவாக இட்டு, எவ்வாறு ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இது என்ன நோக்கத்திற்காக இந்த பொதுத்துறை உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த பொதுத்துறை என்று சொன்னாலே இது சேவை நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, அந்த தனியார் துறை என்று சொன்னால் அது ஒரு லாபம் ஈட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் அது செயல்படும் அப்படின்னு பளிச்சுன்னு ஒரு தெளிவாக அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கின்ற அளவிற்கு தான் நாங்க புத்தகத்திலையும் கொடுத்திருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அதை அப்படியே எடுத்து எழுதினாலே நாங்கள் மார்க் கொடுத்து விடுவோம். ஆனா 8 மதிப்பெண் எழுதக்கூடிய பல்வேறு மாணவ குழந்தைகள் என்ன செய்யறாங்க, அவங்க நிறைய எழுதணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இது அப்படியே இன்னும் கொஞ்சம் திரிக்கிற மாதிரி மீண்டும் மீண்டும் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க அதே வார்த்தையை.
ஓகே.
ஆனா ஆசிரியர் வந்து நாங்க மிக தெளிவாக திருத்துகின்ற காரணத்தினாலே அங்க என்ன எதிர்பார்க்கிறோம், ஒன்னாவது பாயிண்ட் அங்க லாப நோக்கம் இருக்குதா, அதுக்கு நேர அங்க வந்து சேவை நோக்கம் இருக்குதா, நாங்க அதை தான் எங்க கண் பார்க்குமே ஒழிய இந்த குழந்தை வேற ஏதாவது இருந்தா நாங்க அதுக்கு மார்க் கொடுக்க மாட்டோம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்ல வந்தது.
ஓகே ஓகே.
இதை போல இப்ப அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்கின்ற ஒரு அருமையான வினா, எல்லா குழந்தைகளும் படிச்சிருப்பாங்க, அடிக்கடி கேட்கின்ற வினா, இந்து கூட்டு குடும்பம்னு ஒரு கேள்வி அடிக்கடி கேட்போம்.
ஆமா,
நாங்க ஒன்னாவது பாடத்துல கேட்போம். அங்க நாங்க எதிர்பார்ப்பது தலைப்பாக ஒரு 4 பிரிவு தலைப்பு எழுதிட்டு அதற்கு பிறகு டெவலப் பண்ணாக்க முழு மதிப்பெண் கொடுப்போம். இல்ல ரொம்ப அந்த பையன் ரொம்ப தெளிவா இருந்தான்னு சொன்னா ஒரு 6 பாயிண்ட்ஸ் அல்லது ஒரு 7-8 பாயிண்ட் இருக்கலாம். 4 அல்லது 6 பாயிண்ட் இருந்தாலே நாங்க அதை கொடுத்துடுவோம் பெரும்பாலும். என்ன ஆனா தலைப்பு என்று பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தை மிக தெளிவாக 8 மதிப்பெண்ணுக்கு எழுதியிருக்க வேண்டும். இந்து கூட்டு குடும்பம் என்றால் என்ன, கர்த்தா என்பவர் கர்த்தா, மூன்றாவதாக ஒரு இந்து கூட்டு குடும்ப சட்டங்கள், நான்காவதாக மெட்டக்சரா அந்த சட்டத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம், தயாபகா என்ற ஒரு சட்டத்தினுடைய விளக்கம்.
என்பவர் யார்?
இவ்வாறு தலைப்பை ஒரு குறிப்பு சட்டகம் போல முதலிலே எழுதிவிட்டு அதற்கு பிறகு அந்த ஒவ்வொரு தலைப்பை பற்றியும் ஒரு வாக்கியம், நாங்கள் நிறைய கூட எதிர்பார்ப்பதில்லை, ஒரு வாக்கியத்தை அந்த குழந்தையை எழுதியிருப்பார்களே ஆனால் நாங்கள் அருமையா 8க்கு 8 அப்படியே கொடுத்துருவோம்.
ஓகே
8 மதிப்பெண் 5 வினாக்கள் தான் அந்த குழந்தை எழுத போறான். ஒரு வினாவுக்கு அதிகபட்சம் அந்த குழந்தை 7 நிமிடங்கள் எடுத்தாலே அதிகபட்சம், இல்ல தவறினால் 8 நிமிடம் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்ப 5 8 40 நிமிஷத்துல அந்த குழந்தை எழுதுற காரணத்தினாலே பக்கம் பக்கமா தேவையில்லாத எழுதி வைக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப கிளியர் கட்டா வேறுபாடு கொஸ்டின்லாம் வந்து அதுக்கு தான் முன்னுரிமை அந்த குழந்தை தரணும். அடுத்தது இது போல குறிப்பு சட்டகம் போட்டு தலைப்பு இருக்குமே ஆனால் மிக தெளிவாக எழுதினால் 8 மதிப்பெண் வினாவிலே அந்த குழந்தை 5 8 40, 40க்கு 40 அந்த குழந்தை எடுத்துருவார்.
8 மார்க் அப்படியே கிடைச்சிடும். சார், காமர்ஸ்ல வந்து எப்படி அதிக மார்க் எடுக்கிறது அப்படின்றத பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஒரு காலர் வந்திருக்காங்க, நிவேதா சென்னையில இருந்து கால் பண்ணிருக்காங்க.
சரி,
வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
Good evening sir. எனக்கு காமர்ஸ்ல என்ன டவுட்னா 20 மார்க்ஸ்லாம் எந்தெந்த லெசன்ஸ் படிச்சா 4 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும்? எய்தர் டைப்ல வரவே கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
சரிம்மா, வேற ஏதாவது இருக்காம்மா?
ஓகே.
சரி,
எல்லா கொஸ்டின்ஸும் புக் பேக்ல இருந்து தான் வருமா?
சரிம்மா, சொல்றேம்மா. இப்போ வந்து அருமையான கொஸ்டின் இந்த குழந்தை கேட்டா, உதாரணமா ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு கொஸ்டின் வீதம் 8 கொஸ்டின் வந்து நிச்சயமா கேட்கிறாங்கம்மா. இப்ப ஒன்னாவது பாடத்துல அமைப்பு கோட்பாடுகள் அப்படிங்கிறது எல்லா குழந்தைகளுக்கும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கடைசி பாடமாகிய 8வது பாடத்துல அரசு தொழில் தொடங்குவதன் நோக்கங்கள் அப்படிங்கிறத நீங்க படிச்சிருமா.
ரெண்டாவது பாடத்தை பொறுத்தளவு பெரும்பாலும் தனியார் வணிகருடைய குணாதிசயங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்கப்பா. மூன்றாவது பாடத்தை பொறுத்தளவு கூட்டாண்மை கலைக்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது கூட்டாளியினுடைய உரிமைகள் கடமைகள், இது மாதிரிமா ஒரு பாடம் தவறாம இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் மாறி மாறி இருக்குதுமா. அதனால நீ நிச்சயமா ஒரு கான்பிடென்ட்டோட நீ 8 பாடத்தையும் படிக்கிறதுக்கு முடியும்னா 8 பாடத்தையும் நீ படிக்கலாம். இல்ல சார் என்னால நான் 8 பாடம் படிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா முதல் 3 லெசன் நல்லா பாத்துக்கோ. கூட்டுறவு பாடங்கிற 7வது பாடத்தை கொஞ்சம் நல்லா நீ பாத்தினாலே நிச்சயமா நீ எதிர்பார்க்கின்ற வினாக்கள் அத்தனையுமே நீ ஆன்சர் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரே ஒரு சிரமப்பட்டு நிருமத்துல ஒரு கொஸ்டின் படிச்சிட்டீன்னு சொன்னா நிச்சயமா உன்னால 4 கொஸ்டினுக்கு உன்னால ஆன்சர் பண்ண முடியுமா?
Okay okay sir.
வாழ்த்துக்கள்.
Okay sir, இன்னொரு காலர் வந்திருக்காங்க திருவள்ளூர்ல இருந்து கீர்த்திகா. வணக்கம் கீர்த்திகா, உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
வணக்கம் சார், என் பேர் வந்து கீர்த்திகா, நான் திருவள்ளூர்ல இருந்து கால் பண்றேன்.
வணக்கம் சொல்லுங்க.
20 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து எது படிச்சா ஈஸியா இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்க சார். 8 லெசன்ஸ்ல இருந்து படிக்க முடியல.
சரி,
எந்தெந்த லெசன்ல படிச்சா மட்டும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் சொல்லுங்க சார். கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார்.
சரிம்மா. Especially we are first lesson, second lesson and third லெசன்மா. The 3 lessons are enough to read for 20 marks question.
இல்ல சார், இப்போ Okay, அதாவது நீங்க சொல்ற அதாவது அந்த ஜார்கன்ஸ் இருக்கு இல்லையா, அது இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
அதான் சொன்னேன்.
அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்ல. சொல்லுங்க.
You try to understand first lesson, second lesson and third lesson. These 3 lessons are enough to read. At least the answer for 2 number of questions in section B.
Okay, so 1, 2, 3 பாடங்கள்ல இருந்து வரதை படிக்கணும்.
Number 1, படிச்சிட்டாலே போருங்க.
Okay
Next, lesson number 7, cooperation. That in this lesson, the features of cooperative society. This is possible, you have to read thorough and then you get 20 out of 20.
Okay
Hereafter, according to your convenience, you have to prepare some more questions, especially in company 1 or company 2. Possible, you try. All the best.
Okay sir, இன்னொரு காலர் வந்திருக்காங்க கிண்டியில இருந்து ஹேமாஸ்ரீ. வணக்கம் ஹேமாஸ்ரீ, உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லிக்கணும், இந்த ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
வணக்கம்.
Right.
நன்றி நன்றி.
இப்போ 20 மார்க் வந்து எப்படி சார் அட்டன் பண்ணும்? எங்க ஸ்கூல்ல வந்து பெருசா இருந்தாதான் மார்க்கே போடுறாங்க, எப்படி கரெக்ஷன் பண்ணுவாங்க பப்ளிக்ல?
சரிம்மா.
ஸோ எல்லாத்துக்குமே இந்த 20 மார்க் கொஸ்டின்ல ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு.
ரைட்.
அது நீங்க சொன்ன மாதிரி பாயிண்ட் பை பாயிண்டா எழுதணும் அப்படின்றத தாண்டி ஒரு சில ஸ்கூல்ஸ்ல வந்து பெரிய எஸ்ஸே எழுதினாதான் மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு.
அப்படி இல்லை. சரிம்மா, நல்லா கவனிச்சுக்குமா. நீ நினைக்கிற மாதிரி பெரிய கட்டுரை எல்லாம் எழுதிட்டு இருந்தாக்க நாங்க மார்க்கெல்லாம் போட மாட்டோம்மா. நீ வந்து ரொம்ப பின் பாயிண்டா நீ ப்ரிப்பரேஷன் சரியா இருந்ததுன்னா தாம்மா நாங்க 20க்கு 20 மார்க் போடுவோம். முதல்ல ஈஸியா மார்க் வாங்குறதுக்கு ஒரே ஒரு சின்ன ரகசியம் தான். என்ன, நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்ன குறிப்பு சட்டகம்னு தெரியுமா உனக்கு? முதல்ல வந்து இருக்கக்கூடிய தலைப்பு எல்லாத்தையும் எழுதி வைக்கிற ஒரு குறிப்பு சட்டகம் போடணும்.
அதை போட்டு ஒரு பென்சிலால ஒரு பார்டர் கட்டிட்டீங்கனாலே போறோம். உன்னை பத்தி நாங்க அருமையா தெரிஞ்சுக்குவோம், பரவாயில்ல நல்லா இந்த பொண்ணு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கான்னு நினைச்சிடுவோம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒவ்வொரு தலைப்பா எடுத்து வச்சு ஒரு வாக்கியத்தை எழுதினாலே போறோம் எங்களுக்கு.
ஓகே.
நாங்க அருமையா அதுக்கு 20 out of 20 நாங்க கொடுத்துடுவோம். வெறும் எழுதினதையே திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்கிறது. அடுத்தது அந்த பாயிண்ட்ஸே வந்து டிஃபரன்ஸ் காட்டாம அப்படியே பிரிச்சு எழுதிட்டு போறது, இதெல்லாம் இருந்ததுன்னா நாங்க நிச்சயமா மார்க் கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
இதுக்கு அடுத்ததாக 20க்கு 20 மார்க் வாங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான ரகசியம் இருக்கு. அது என்னன்னா, குழந்தைங்க அங்க வேறுபாடு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அந்த வேறுபாடு கொஸ்டின் பெரும்பாலும் 1 அல்லது 2 வேறுபாடு கொஸ்டின் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதாவது கூட்டுறவு கூட்டு பங்கு நிறுவனம் வேறுபாடு, கோஆபரேட்டிவ் சொசைட்டி அண்ட் கம்பெனி, இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு கொஸ்டின் வந்து அவங்க எப்படி அது 10 10 பாயிண்ட்ஸ் 10 ஹெட்டிங் எழுதினாலே போறோம். நாங்க அதுக்கு 20 மார்க் கொடுக்கிறோம். இது புரியாம அந்த குழந்தைங்க நிறைய எழுதி வைக்கிறாங்க, அதுல நேரத்தை அவங்க போக்கிடுறாங்க. அடுத்தது டைம் மேனேஜ்மெண்ட். 20 மார்க்குக்கு 20 மார்க் வாங்கணும்னு சொன்னா அந்த குழந்தை 14 நிமிஷம் தவறுனா 15 நிமிஷம் தான் எடுத்துக்கணும். அதோட முடிச்சுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு அந்த குழந்தை போயிடணும்.
ஒரு 20 மார்க் கொஸ்டின்.
இதுதான் 20 மார்க்ஸ் 20க்கு 20 வாங்கக்கூடிய ரகசியமே.
ஓகே
நிச்சயமா 4 கொஸ்டினும் எளிமையான கொஸ்டினா தான் கேட்பாங்க, எளிமையா ஆன்சர் பண்ணலாம். 80க்கு 80 அப்படியே வாங்கிடலாம். அதுல வாழ்த்துக்கள்.
ஓகே சார், இன்னொரு காலர் வந்திருக்காங்க, செல்வ கணபதி. வணக்கம் செல்வ கணபதி, உங்களுடைய சந்தேகம் என்ன கேளுங்க.
வணக்கம் சார். ஆனால் எனக்கு வந்து 12th இதே குரூப் தான் சார் படிக்கிறேன்.
வணக்கம்.
என்னம்மா?
இந்த குரூப்லன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மீதி எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸியாக தான் இருக்கு. ஆனால் இந்த காமர்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு மார்க்கே வர மாட்டேங்குது. என்னதான் ஏனாலும் கரெக்டாக.
சரி, அவ்வளவுதானே. உனக்கு இப்ப காமர்ஸ் மார்க் வந்துருச்சு, நீ 100 மார்க் வாங்க போற. என்ன சொல்றதெல்லாம் நல்லா காதுல வாங்கிக்கோ. நம்பர் 1, ஒன் வேர்டு படிக்க முடியுமா உன்னால?
சொல்லு. இன்னொரு படிக்க முடியும் சார்.
ஒன் வேர்டு புத்தகத்துல பின்னாடி இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களை ஒன்னு ஒன்லி ஒரு அட்லீஸ்ட் 5வது ஒன்னால படிக்க முடியுமா?
படிக்கலாம் சார்.
உனக்கே எது முக்கியம்னு தெரியுதோ 8 5 40 படி, உனக்கு அதுல 20 வரப்போறது.
Okay sir.
ரெண்டாவது 4 மார்க் கொஸ்டின் எடுத்துக்கோ.
4 mark sir.
4 mark நீ எதையுமே பொருட்படுத்த வேண்டாம். ஒரு நபர் ஒரு வாக்கு,
Okay sir, தெரியுது.
ஆதரவு பங்காதாயம், கூட்டுறவு வரையறு, அமைப்பின் வரைவிலக்கணம்,
ஓகே சார்.
நிகழ்ச்சி குறிப்பேடு. ஒரு பாடத்துல 1 2 எடுத்து நீ என்ன பண்ற? உதாரணத்துக்கு நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன்.
ஓகே சார், சொல்லுங்க சார்.
அந்த 4 மார்க் கொஸ்டின் நீ படிக்கிற எழுதுறேன்னு சொன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பங்கு ஒரு நபர் ஒரு வாக்குங்கிற கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் எழுதும் போது
ஆமா சார்.
நிச்சயமா அதுல கூட்டுறவு என்கின்ற ஒரு வார்த்தை நிச்சயமா இருக்கணும். நீ அந்த வார்த்தையை விட்டுட்டு நீ என்ன எழுதினாலும் நாங்க மார்க் போட மாட்டோம்.
ஆ சரி சார்.
அடுத்தது அரசு நிறுமம்னு ஒரு ஆன்சர் நீ பண்ற ஒரு கொஸ்டின் எழுதுறேன்னா 1956ன்னு ஒரு ஆண்டு அங்க நீ மென்ஷன் பண்ணிருக்கணும்.
ஆமாம் சார், இருக்கு சார்.
மத்திய அரசு மாநில அரசு.
ஆ
அடுத்தது வந்து 1956 ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒன்னு கொடுத்து விட்டுரு, இவ்வளவுதான். இத மாதிரி நீ செய்தாலே போறோம். நீ தொடர்ச்சியா வாக்கியங்கள் எழுத வேண்டிய அவசியமே இல்லை.
Okay sir. 10 mark 10 மார்க் எத்தனை பக்கம் சார்?
அப்புறம் சொல்லுங்க. 10 மார்க்னு ஒண்ணு இல்லையே ராஜா, தப்பா பேசுறீங்க கண்ணு. 8 மார்க் தான் இருக்குது. 8 மார்க்ஸ் கொஸ்டின் தான் பகுதி ஈ நான் பிரிவுல, சரிதானா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ரைட். ரொம்ப அதுக்கு வந்து இந்து கூட்டு குடும்பம் படி, ரொம்ப எளிமையான கொஸ்டினா, வேறுபாடு கொஸ்டின்ஸ் படி.
ஆ சொல்லுங்க சார். நீங்கள் அந்த கொஸ்டின் எனக்கு தரவா தெரியும் சார். அது எப்படி டெக்கரேட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஐடியா.
ஒண்ணுமே இல்ல, வேறுபாடு கொஸ்டின்ஸுக்கு நீ வெறும் அட்டவணை போட வேண்டிய வேலை தான். அடுத்தது வந்து தேவையில்லாம எழுதக்கூடாது, கரெக்டா அங்க என்ன கொடுத்திருக்காங்களோ அதை மட்டும் படிச்சு நீ எழுது.
ஆ
உனக்கு அருமையாக நாங்க திருத்துவோம், மார்க் போடுவோம்.
ஆ ஓகே சார், அந்த கொஸ்டினும் படிச்சேன் சார். அப்புறம் வேற எதனா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன இருக்கா சார்?
ஒன்னும் இம்பார்ட்டன்ட் நான் எதுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ அதையே பார்த்துட்டு இருப்ப, மத்த எல்லாம் படிக்காம விட்டுருவேன். நிச்சயமா இப்ப ஒரு பாடத்துக்கு ஒன்னு நீ படிச்சுட்டே இருக்கலாம். கூட்டுறவின் குறைபாடுகள், கூட்டுறவு சிறப்பங்காடியினுடைய சிறப்பியல்புகள் என்ன, அடுத்தது தமிழ்நாட்டில் கூட்டுறவு சிறப்பங்காடிக்கு எடுத்துக்காட்டுகள், தனியார் வணிகம் எடுத்துக்காட்டுகள், தனியார் வணிகம் என்பதற்கு வரைவிலக்கணம் என்ன, அமைப்பின் வரைவிலக்கணம், ஒன்னு அப்படி நீ ஒரு பாடத்துக்கு ஒண்ணு உனக்கு என்ன தோணுதோ படி, நிச்சயமா வெற்றி கண்ணு.
ஓகே
All the best.
Okay sir. இவ்வளவு நேரம் 12th standard students அவங்களுடைய வணிகவியல் காமர்ஸ் பாடத்துக்கு எப்படி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பத்தி சொன்னீங்க. உங்க தகவல்களுக்கு நன்றி.
சொல்லுங்க.
உங்க தகவல்களுக்கு நன்றி சார். அடுத்து இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி 1, ஜவஹர்லால் நேரு தேசிய சூரிய சக்தி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் 2010ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் 2022ஆம் ஆண்டிற்குள் சூரிய சக்தி வழியே 20,000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரிய சக்தி இயக்கத்தின் கொள்கை சர்வதேச விதிகளுக்கு முரணாக இருப்பதாக அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது. கேள்வி 2, ரயில்வேயில் நாடு முழுவதும் எத்தனை மண்டலங்கள் உள்ளன? இதற்கான பதில் 16 மண்டலங்கள் உள்ளன. சென்னையில் உள்ள தெற்கு ரயில்வே தான் நாட்டிலேயே முதன் முதலாக உருவாக்கப்பட்ட மண்டலமாகும். 1951 ஏப்ரல் 14ஆம் தேதி தெற்கு ரயில்வே மண்டலம் உருவாக்கப்பட்டது. கேள்வி 3, IIM முதன் முதலாக எங்கு அமைக்கப்பட்டது? இதற்கான பதில் நாட்டிலேயே முதன் முதலாக கொல்கத்தாவில் தான் 1961ஆம் ஆண்டு IIM அமைக்கப்பட்டது. இப்போது நாடு முழுவதும் 13 IIMகள் உள்ளன. VETTRIPADIKATTU நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.